Hi friends, நம்ம இன்றைக்கி ஒரே ஒரு கப்பு அரிசி மாவில் வச்சு இந்த மாதிரி வடகம் போட போகிறோம். அப்பளம்னு சொல்லலாம், வடகம் சொல்லலாம், ரொம்ப கிறிஸ்பாக இருக்கும். பாரு, கேட்டிங்களா சத்தம் எப்படி கேட்டுச்சுன்னு? நல்லா கிறிஸ்பாக வந்ததுங்க. அதுக்கு ஒரே ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம் ஒரு பவுலில். பாருங்கள், அரிசி மாவு நம்ம வீட்டிலையே அரைச்சதுன்னு இல்லை, வழியிலேருந்தே வாங்கிக்கலாம், மார்க்கெட்லேருந்து வாங்கினது நல்லா வருது. அதை நல்லா சலிச்சுக்கோங்க, ஏன்னா தூசி ஏதாவது இருக்கும் கவரில், பேக்கெட்டில். அது வந்து இதால் அது 2 கப்பு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிருங்க. அடியில் போய் இல்லாட்டி செட்டில் ஆயிரும். இந்த மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளங்கை அளவுக்கு ஒரு நிச்சயமாக 100 வருங்க. பண்ணி பார்த்து 100 வந்ததுங்க, அதனால தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு அதோடு நம்ம 2 கப்பு தண்ணி எடுத்து கரைச்சிருக்கோம். இன்னும் ஒரு 7 கப்பு, மொத்தம் 9 கப்பு வேணும். இல்லை மொத்தமாக 8 கப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் திக்காக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் தண்ணியாக போட்டதுனால 9 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் மொத்தமாக. ஊற்றி கொதிக்க வச்சுருங்க. நம்ம ஒரு மிக்சியில் வந்து பெருங்காயத்தூள், 2-3 பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் 2 பீஸ் தான் போட்டிருக்கேன், 2 சின்ன சின்ன மிளகா தான் போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி போட்டு அரைச்சிக்கோங்க, இல்லாட்டி அரைப்படாது. நம்ம இந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. கொஞ்சம் குறைச்சலாக போடுங்க தயவுசெய்து. என்ன காஞ்ச பிறகு எனக்கு தெரியாமல் கொஞ்சம் கூட வந்துடுச்சு, ரொம்ப கொஞ்சம் கூட. அதனால் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச பச்சை மிளகாவும் பெருங்காய விழுதை போட்டுடலாம். அதுலேயும் எப்படியும் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து வடிகட்டிடுவேன் எப்பயுமே. அது பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். அந்த கொதி வரும்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல 2 கப்பு தண்ணியில் 1 கப்பு அரிசி மாவு, அதை கரைச்சிட்டு நல்லா இப்படி கரைச்சிட்டே இருங்க, கலக்கி விட்டுட்டே இருங்க. ஓரளவுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக போகும். ஒரு ஒரு 5-10 நிமிஷம் அவங்க அதுக்கு நல்லா, ஆனால் அடி பிடிக்காமல் கொஞ்சம் கிண்டிகிட்டே இருங்க. எப்படின்னா ஒரு ஸ்பூனில் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் பார்க்கலாம். ஒரு தட்டில் எடுத்துகிட்டு இப்படி இப்படி சுற்றி பாருங்கள். அது மாவு எங்கேயும் எங்கேயும் ஓடவே இல்லாமல் இருந்ததுன்னா அது ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். டிரான்ஸ்பரண்ட்டாகவும் ஆயிரும். அந்த சமயத்தில் நீங்கள் ஒரு ஸ்பூனில் வச்சுக்கிட்டு நடுவில் ஒரு கோடு போட்டிங்கன்னா 2 கோடும் சந்திக்காமல் இருக்கும், அப்படியே இருக்கும். அது ஒரு ட்ரிக்கு.
அதை எடுத்து நீங்கள் ஆற வச்சுருங்க. அந்த மாதிரி அதில் வந்து எள் போடுறேன், ஜீரகம், இதெல்லாம் நம்ம வாசனைக்கு நல்லாயிருக்கும். இந்த வடகம் அப்பளம் எது வேணால் சொல்லலாம். அதை வறுத்து சாப்பிடும்போது இது கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா ஃபைனாக அரிஞ்சு போட்டுருங்க. அது சாப்பிடும்போது அது இது நல்லாயிருக்கும். போட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. பாருங்கள், ஆறினோடனே கொஞ்சம் திக்காகும். நம்ம இந்த மாதிரி ஒரு ஆறினோடனே தான் போடுறோம். அதனால் பிளாஸ்டிக் ஷீட்டில் போட்டால் ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை துணியில் போட்டுட்டு நீங்கள் காஞ்ச பிறகு திருப்பி போட்டுட்டு தண்ணி தெளித்து எடுக்கணும். அது கொஞ்சம் இப்போ இந்த வேலைங்கிறதுனால இப்போல்லாம் ஈஸியாக எல்லோரும் வடகம் வந்து இதில் தான் போடுறோம். வேணுன்னா நீங்கள் துணியில் வேணாலும் போடலாம். அந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரே நாளில் இவ்வளோ காஞ்சிச்சுங்க. அப்படியே பேப்பர் மாதிரி வந்துச்சு, நல்லா வந்ததுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப கிறிஸ்பாக வந்ததுங்க. எண்ணெயே ரொம்ப குடிக்கல. யார் வேணால் பண்ணி பார்க்கலாம். ஆனால் வந்து ஒரே ஒரு இது என்னென்னா, அது பொரித்த உடனே சாப்பிட்ணும். நீங்கள் அடுத்த நாள்லாம் வச்சுட்டுலாம் சாப்பிட முடியாது. ஏன்னா அது ரொம்ப கிறிஸ்பாக இருக்கிறதுனால, மெலுசாக இருக்கிறதுனால சீக்கிரம் நமந்து போயிடும். மற்றபடி நல்லா கரகரன்னு இருக்குங்க. பண்ணி பாருங்கள். பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பாருங்கள். எப்படி அந்த எண்ணெய் நல்லா சூடாக இதில் வச்சுட்டு கொதிக்கிற நல்லா ஆவி வந்த பிறகு போடுங்க. போட்டு உடனே எடுத்துடலாம். லைட்டாக அந்த ஸ்பூனால் அமுக்கிட்டு இப்படி எடுங்க. நல்லா கரகரன்னு வருங்க. பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எது எடுக்கிறதுன்னு தெரியல, பாருங்கள். பேர்ட் வாட்சிங் டைம். உட்பெக்கர் எப்படி போகுது பாருங்கள். ரொம்ப க்யூட்டாக இருந்தது. நான் செல்ஃபோன் கையில் இருந்ததுனால நான் எங்கள் கார்டன்லேயே இருந்தது, அதனால நான் எடுத்து போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.